மிக்சியில் Coca Cola வை ஊற்றி பாருங்கள். இதுவரையும் செஞ்சது இல்லையா? இனிமே செஞ்சு பாருங்கள். ஏன்னு தெரிஞ்சால் ஷாக் ஆவீங்க. இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸ் பார்க்க போகிறோம். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஊக்கு அவசரத்துக்கு கையில் கிடைக்க மாட்டேங்குதா? ஊக்கை நம்ம தேடும்போது டக்குன்னு எடுக்க முடியலையா? அப்போது நான் இதை ட்ரை பண்ணுங்க. பொதுவாக நம்ம வீட்டில் ஊக்கு எங்கேயாவது வச்சுருப்போம், தேடும்போது கிடைக்காதுங்க. அந்த ஊக்கை இந்த மாதிரி பீரோ மேலே, ஃப்ரிட்ஜ் மேலே மேக்னெட் வச்சுட்டு அதில் ஒட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணலாம். அதுவும் ட்ரெஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸிங் டேபிள் பக்கத்துலலாம் வச்சுருந்தீங்கன்னா பயன்படுத்துறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஐடியா ரொம்ப சிம்பிளானது, ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்குமே என்னை இன்னும் மோட்டிவேட் பண்ணும். இந்த மாதிரி புது புது ஐடியாக்கள் சொல்கிறதுக்கு ரொம்பவே பூஸ்ட் பண்ணும். கண்டிப்பாக லைக் போட மறந்துடாதீங்க. அடுத்து நம்ம கடையில் ஃபுட் எதுவும் வாங்கணும்னா இந்த மாதிரி டப்பா கிடைக்கும். இந்த டப்பாவை வேஸ்ட்டாக குப்பையில் போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இதை நம்ம வீட்லேயே செய்யலாங்க. இதை கடையில் ஆன்லைன்லன்னு காசு செலவு பண்ணி வாங்க தேவையில்லை. வேஸ்டான இது போல் ஒரு டப்பா இருந்தால் போதும். இந்த டப்பாவோட ஒரு சைடில் நான் இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கிறேங்க. நல்லா வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி அந்த இடம் ஃபுல்லாக சின்ன சின்னதாக ஓட்டைகள் போட்டிருக்கேன். இப்போ இதில் இந்த மாவை நான் ஃபில் பண்ணிக்கிறேன். ஓட்டை இருக்கிற பக்கத்தில் படாதவாறு ஆப்போசிட் சைடு ஃபுல்லாக மாவை ஃபில் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ இந்த டப்பாவை க்ளோஸ் பண்ணிடலாம். இது என்ன மாவுன்னு கேட்பீங்க. இது கோல மாவு தாங்க. ஒரு சில பேருக்கு என்ன மாதிரி கோலம் போட தெரியல அப்படின்னா இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்க. நீங்கள் கோலப்பொடியை கையில் தொடாமலே ஈஸியாக கோலம் போடலாங்க. கோலம் போடும்போது ஓட்டை இருக்கிற பகுதியில் மாவு வரா போல் டப்பாவை சரிச்சிட்டு இந்த மாதிரி தரையோடு ஒட்டி வச்சு லேசாக இழுத்து தேய்ச்சிங்கன்னா அழகாக உங்களுக்கு கோலம் விழுகுங்க. இந்த மாதிரி நாலு லைனு அஞ்சு லைனுன்னு விழுகும். நீங்கள் எத்தனை ஓட்டை போட்டிருக்கீங்களோ அதுக்கு தகுந்தா போல் விழுகும். இது உங்களுக்கு போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. டக்கு டக்குன்னு போட்டுடலாம். மார்கழி மாதத்தில் கோலம் போடணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. கோலம் போட தெரியாதவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இது நீங்கள் பார்டர் வரைகிறதுக்கும் யூஸ் பண்ணலாம். டப்பாவை சரித்து நிறுத்தி வச்சிட்டிங்கன்னா மாவு கீழே சிந்தாமலும் இருக்கும். அடுத்தது ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். கொஞ்சமாக கோதுமை மாவே எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மாவு கூடவே கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு கூட யூஸ் பண்ணலாம். இப்போது நம்ம பார்க்க போகிறது Coca Cola யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கிற பல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணலாம். அதில் முதல் ஐடியா, கொக்கோ கோலாவை இந்த மாதிரி இருக்கிற கோதுமை மாவோட மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த கோதுமை மாவு இந்த Coca Cola இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆன பிறகு மேஜிக் போல் வேலை செய்யுங்க. இதுவரையும் நீங்கள் இந்த மாதிரி ஐடியா கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. அந்த அளவு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரையும் பாருங்கள்.
Coca Cola.
கலந்த பிறகு மாவை நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் தண்ணி போல் இருந்தாலும் பரவாயில்லை. இதை எதுக்காக பயன்படுத்த போகிறோன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற இரும்பு கடாயாக இருக்கலாம், இல்லைனா அலுமினிய கடாய், சில்வர் கடாய், எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. அதில் இது போல் விடாப்பிடியான எண்ணெய் கரையெல்லாம் இருக்குது, கடாய் ரொம்ப பிசு பிசுன்னு இருக்குது, பார்க்குறதுக்கு துரு பிடிச்சா போல் இருக்குது அப்படின்னா இந்த கோதுமை மாவு கொக்கோ கோலா கலந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணுங்கள். இதை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வெயிட் பண்ணணும்னு கூட அவசியமே கிடையாது. நான் இப்போ வெயிட் பண்ணலாம் இல்லை, டக்குன்னு ஒரு ஸ்க்ரப்பு வச்சு தேய்க்கிறேன். இப்போ இதை ஃபாஸ்ட் மோடில் தான் நான் வீடியோ காமிச்சிருக்கேன், எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணலை, லைவாக தான் காமிச்சிருக்கேன். இது நீங்கள் தேய்க்க தேய்க்கவே பாருங்கள், மேஜிக் போல் அந்த கரை க்ளீன் ஆகும். இது எந்த வித சிரமமும் இல்லாமல் ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணுங்கிற அவசியம் இல்லாமல் டக்குன்னு க்ளீன் பண்ணுற மெத்தடு. சாதாரணமாக இந்த கரைகளை நம்ம க்ளீன் பண்ணோன்னா கை வலிக்க தேய்க்கிறதா இருக்குங்க. இந்த மாதிரி கொக்கோ கோலாவும் மாவும் இருந்தால் போதுங்க, கை வலிக்காமல் ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். நீங்களே பார்த்துக்கோங்க. நான் இதை க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் தான் ஆச்சு. இதை துணி வச்சு தொடச்சி காட்டுறேன். மேஜிக் போல் உங்களோட பழைய பாத்திரம் புதுசாக மாறும். அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு, விடாப்பிடியான கரை, துரு கரை எதுவாக இருந்தாலும் போயிடுங்க. இந்த மாதிரி கடாயோட கைப்பிடி பகுதி, அதோட ஸ்க்ரூ பகுதியிலலாம் ரொம்ப கரை இருக்கும். அதை கூட இது ஈஸியாக க்ளீன் பண்ணி தரும், எந்த வித கை வலியும் இல்லாமல். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கடாய் இருக்குன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஐடியா ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, வரப்போகிற பொங்கலுக்கு நிறைய பாத்திரம்லாம் க்ளீன் பண்ண போகிறீங்கன்னா சோப்பு லிக்விட்னு யூஸ் பண்ணாமல் இந்த ரெண்டு பொருள் இருந்தால் போதும். உங்கள் வீட்டு பாத்திரங்களை தண்ணி செலவு இல்லாமலும் டக்குன்னு நிமிஷத்துலையும் க்ளீன் பண்ணி புதுசாக மாற்ற முடியும். கண்டிப்பாக இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பொங்கலுக்கு அவங்க வேலையை ஈஸியாக முடிக்கலாம். அடுத்து இந்த கொக்கோ கோலா கலந்த பேஸ்ட்டை இது போல் பித்தளை பாத்திரம், காப்பர் பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கும் பயன்படுத்தலாம். இந்த பித்தளை பாத்திரங்களை எவ்வளோ பிசுக்கு இருந்தாலும் எவ்வளோ கரை இருந்தாலும் டக்குன்னு க்ளீன் பண்ணும். மூணாவது மெத்தடு, நம்ம வீட்டில் இருக்கிற பாத்திரம் தேய்க்கிற சிங்க்கு அழுக்காக இருக்குது, உப்பு கரை படிஞ்சு இருக்குது, அங்கங்கே துரு பிடிச்சா போல் இருக்குன்னா இந்த பேஸ்ட்டை அந்த இடத்துல அப்ளை பண்ணுங்கங்க. மேஜிக் போல் உங்கள் வீட்டு சிங்கை புதுசாக மாற்றி கொடுக்கும். இதை அப்ளை பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் நீங்கள் வெயிட் பண்ணலாம். நான் இப்போ இதை ஊற விடலாம் இல்லைங்க, வெயிட் பண்ணவும் இல்லை, டக்குன்னு க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். நீங்களே பாருங்கள், இதில் இருக்கிற உப்பு கரையும் இருக்காது, துருப்பிடிச்ச கரையும் இருக்காது. நம்மளோட சிங்க்கு பல பலன்னு புதுசாக மாறும். வாரம் ஒரு முறை இந்த மாதிரி உங்கள் சிங்கை க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வருஷம் முழுக்க உங்கள் வீட்டு சிங்க்கு பல பலன்னு புதுசாகவே மின்னும். அடுத்து mixie ஜாரில் இந்த கொக்கோ கோலாவை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். இது லேடிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால உங்களோட காசுமே மிச்சமாகுங்க. அது என்னன்னு சொல்கிறேன். நம்ம வீட்டு mixie ஜாரோட அடிப்பகுதியில் அந்த புஷ் இருக்கிற ஏரியாவில் இந்த மாதிரி பிசு பிசுன்னு அழுக்கு இருக்குங்க. சில பேர் வீடுகளில் உப்பு கரை போல் ஸ்ட்ராங்காக கல் மாதிரி கூட அந்த அழுக்கு படிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட அந்த கரையை கூட இது சூப்பராக க்ளீன் பண்ணும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக உப்புத்தூளை அந்த புஷ்ஷில் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே கொக்கோ கோலாவோ இல்லை இந்த மாதிரி சோடா டைப்பில் இருக்கிற எந்த பிராண்டு கூல்ட்ரிங்க்ஸ்னாலும் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நல்லா அந்த கொக்கோ கோலாவை அந்த புஷ்ஷு ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிடுங்க.
இதோட நுரைப்புத்தன்மை அடங்கின பிறகு இந்த கொக்கோ கோலாவை கீழே கொட்டிட்டு நீங்கள் ஒரு க்ளீன் பண்ணுற ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணி எடுக்கலாம். அப்படி இல்லைனா ஸ்க்ரப்பு யூஸ் பண்ணி அந்த புஷ்ஷோட கேப்பில் ரொட்டேட் பண்ணி எடுத்தீங்கனாலும் அதில் இருக்கிற எவ்வளோ விடாப்பிடியான கரையாக இருந்தாலும் உப்பு கரையாக இருந்தாலும் அழகாக எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. இதனால் புஷ் இருக்கிற பகுதி க்ளீனாக இருக்கும். புஷ்ஷை நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோன்னா நம்மளோட புஷ்ஷோட லைஃப் ரொம்ப நாளைக்கு வருங்க. அப்படி இல்லைனா சட்டுன்னு அது ரிப்பேர் ஆகி உடையிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்த கொக்கோ கோலாவை மிக்சியோட உள்பகுதியில் ஏன் ஊற்றணும்னு சொல்கிறேன். பொதுவாக உங்கள் வீட்டில் இருக்கிற மிக்சி ஜாரோட பிளேடு பகுதியில் ஒரு விதமான துரு போல கரை இருக்குங்க. குறிப்பாக அந்த நட்டு பகுதியில் அந்த மாதிரி கருப்பாக துரு மாதிரி இருக்கும். அந்த துருவோட நம்ம மிக்சி ஜாரில் பொருள் அரைச்சி பயன்படுத்தணும்னா அது நமக்கு நோய் வர வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி ஏதாவது மெடிக்கல் செலவு வந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால மிக்சி ஜாரோட உள்பகுதியை க்ளீனாக வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். அதில் கொஞ்சமாக கொக்கோ கோலாவை ஊற்றிடுங்க. நல்லா அந்த நட்டு மூழ்கிற அளவுக்கு coca cola இருக்கணும். அதன் பிறகு அந்த கொக்கோ கோலாவை கீழே ஊற்றிட்டு இந்த மாதிரி சோப் லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்தீங்கன்னா அதில் இருக்கிற அந்த நட்டில் இருக்கிற துருக்கரை மாயமாக மறைஞ்சிருக்குங்க. ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி கொக்கோ கோலாவை உங்களோட க்ளீனிங் வேலைகளுக்கு யூஸ் பண்ணலாம். இதுக்குன்னு காசு செலவு பண்ணி வாங்கணும்னு அவசியம் இல்லை. கேஸ் போய் டேஸ்ட் இல்லாத கோகோ கூட இந்த மாதிரி யூஸ். இந்த ஐடியாக்கள் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பண்ணலாம்.
நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.